ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பால் பாயசம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பேனில் நெய் ஊற்றிக்கோங்க. அரை கப் ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. அது பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்துக்கலாம். ஒரு கப் பாயச சேமியா எடுத்திருக்கேன், அதையும் வறுத்துக்கோங்க. இது ஆல்ரெடி வறுத்த சேமியா தான், லைட்டாக வறுத்தா போதும். இப்போது ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட காய்ச்சின பால் இருந்துச்சுன்னா ஒரு கப் எடுத்துக்கோங்க. என்கிட்ட பால் இல்லை, நான் இப்போ தான் காய்ச்சுறேன். இது வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அந்த ஒரு கப் பால் எடுத்து அதில் ஊற்றிடுங்க. ஊற்றி நல்லா கலந்து விட்ருங்க. நல்லாவே கலந்து விட்ருங்க. ஒரு கப் சர்க்கரை எடுத்துக்கோங்க. சர்க்கரை போட்டு நல்லா கலந்து விட்ருங்க. அது கொஞ்ச நேரத்துலேயே தண்ணி ஆக ஆரம்பிக்கும். நம்ம ஒரு பேனில் நெய் ஊற்றி முந்திரி பருப்பு திராட்சை தாளிச்சுக்கலாம். நல்லா வறுத்ததும் அதில் எடுத்து போட்டுருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ சாப்பிட்லாம் வாங்க. Thank you friend.